ஸ்டாலின் ஐயா ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போனார்னா உதயநிதி ஸ்டாலினை பக்கத்தில் உட்கார வச்சுக்கிடுவார். பக்கத்தில் அமைச்சர்கள்லாம் பின்னாடி உட்காந்துக்கிடுவாங்க. இப்போ வந்து நம்ம உதயநிதி ஐயா என்ன பண்ணுறாருன்னா அவரோட பையன் இன்பநிதியை பக்கத்தில் உட்கார வச்சுக்கிறாரு. அதாவது அவர் ஒரு காலத்தில் பண்ணார்னா இவர் தான் அடுத்த முதல்வர்னு காமிச்சாங்க. யாரா? உதயநிதி ஸ்டாலினை. இப்போ வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து இன்பநிதியை காட்டுறாங்க. அப்போ மற்ற பக்கத்தில் இருக்க அமைச்சர்லாம் சும்மா பொம்மைகள். மதுரையில் ஜல்லிக்கட்டு போட்டி நடந்துட்டு இருக்குங்க. அதுக்கு ஐயா உதயநிதி ஐயா வந்துட்டார், இன்பநிதி ஐயா வந்துட்டார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்பநிதி ஐயாவுக்கு இடம் கொடுத்தது அந்த நம்ம கலெக்டர் அம்மா கொடுத்துட்டு அப்படி எந்திரிச்சு போகிறாங்க. அந்த அம்மா வந்து கலெக்டருக்கு படிச்சிருக்காங்க. அவங்களுக்கு எங்கெங்க போச்சு இந்த சுயமரியாதை, எங்கே போச்சு சமூக நீதின்னுவாங்க. பக்கத்தில் ஒரு அமைச்சர், அவர் வந்து அந்த ஐயா இன்பநிதி ஐயா இருக்காருல்லங்க, அவரோட தொடையில ஏதோ ஒரு தூசி ஒட்டிருச்சான், அதை தடவி விடுறாரு, தட்டி விடுறாரு. விசுவாசமா இருக்காராம். அவ்வளோ விசுவாசமா இருக்கிறதா அவங்க அவங்கள்ட்ட காமிக்கிறார். டிவிலாம் ஓடுதுன்றத ஒரு சுயமரியாதையெல்லாம் இழந்துட்டு நாங்கள் வந்து பெரியார் பிள்ளைகள்ன்றலாம் சொல்கிறது. ஐயா அமைச்சரே, அவர் மேலே ஓட்டின தூசியை நீங்கள் தட்டி விடுறது விசுவாசம் நினைக்காதீங்க. எங்களுக்கெல்லாம் தெரியும் அது அடிமை.